நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை, பாராட்டுங்கள். பாராட்டு யாருக்குத்தான் பிடிக்காது? எல்லோருக்கும் பாராட்டு பிடிக்கும். பிறரை பாராட்ட வேண்டும். பாராட்டாமல் இருக்கிற குறுகிய மனப்பான்மையை தூக்கி வீச வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளுக்கான சிந்தனை. ஆண்டவர் இயேசு சீடர்களிடத்திலே கேட்கிறார், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? பேதுரு சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் மெசியா. பேதுருவினுடைய விசுவாச அறிக்கையை கேட்டு ஆண்டவர் சொல்லுகிறார், யோனாவின் மகனாகிய சீமோனே, நீ பேறு பெற்றவன், நீ பாறையாக இருக்கிறாய், இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன் என்று சொல்லுகிறார். பேதுருவினுடைய அந்த விசுவாச அறிக்கையை இறைவன் இயேசு பாராட்டுகிறார். யோனாவின் மகனாகிய சீமோனே, நீ பேறு பெற்றவன் என்று சொல்கிறார். கவிஞர் வாலி சொல்வார், ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்கு விற்பவனும் தேக்கு விற்பான் என்று சொல்லுவார். ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்கு விற்பவனும் தேக்கு விற்பான் என்று அழகாக சொல்லுகிறார். எரிகிற விளக்காக இருந்தாலும் ஒரு தூண்டுகோல் தேவை. குடை நம்மை மழையிலிருந்து நனையாமல் பாதுகாக்கும். ஆனால் அந்த குடை விரிக்கப்பட வேண்டும். விரித்தால் மட்டுமே அது மழையிலிருந்து நம்மை பாதுகாக்கும். அப்படி என்றால் அதை விரிப்பதற்கு ஒரு சிறிய மனித சக்தி தேவைப்படுகிறது. அதை போலத்தான் நம்முடைய அன்றாட வாழ்க்கை இயல்பாக சென்று கொண்டிருந்தாலும் நம்மை ஊக்குவிப்பதற்கு, நம்மை உற்சாகப்படுத்துவதற்கு, நம்மை தூண்டுவதற்கு, நம்மை உத்வேகப்படுத்துவதற்கு பிறருடைய பாராட்டு தேவைப்படுகிறது. நாமும் பாராட்டை விரும்புகிறோம். எப்படியெல்லாம் பாராட்டலாம்? பாராட்டு என்பது அடுக்கு மொழியிலே பாராட்ட வேண்டாம். அலங்கார வார்த்தைகளில் தான் பாராட்டு இருக்க வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. மாறாக ஒரு சிறு புன்னகை, ஒரு சொல், ஒரு தட்டி கொடுத்தல், ஒரு தோளோடு அணைத்துக் கொள்ளுதல், இந்த சிறிய செயல்பாடுகள் பாராட்டினுடைய அடையாளமாக அமைகிறது. அதே நேரம் இந்த சிறிய செயல்கள் யாரை பாராட்டுகிறோமோ, யாரை தட்டி கொடுக்கிறோமோ, யாரை தோளோடு அணைத்துக் கொள்கிறோமோ, யாரை பார்த்து ஒரு புன்னகையை பரிசாக கொடுக்கிறோமோ, அவர்களிடத்திலே ஏற்படுத்துகிற மாற்றம் மிக அதிகமான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது.
பாராட்டுவதால் நாம் எதையும் இழந்து போவதில்லை. ஒரு காசு கூட செலவில்லாமல் ஒரு புண்ணியத்தை செய்ய முடியும் என்று சொன்னால் அது பாராட்டை தவிர வேறு எதுவுமே இருக்க முடியாது. எனவே செலவில்லாமல் செய்கிற புண்ணியம் பிறரை பாராட்டுகிற செயல். அதை இந்த தவக்காலத்திலே நாம் தொடர்ந்து செய்வதற்கு முயற்சி எடுப்போம். எழுத்தாளர் சோமசுந்தரம் தன்னுடைய நூலிலே அழகாக குறிப்பிடுகிறார், உங்களில் ஒருவர் நல்லது செய்தால் 1000 நல்ல காரியங்கள் வெளிப்படும் என்று சொல்கிறார். நாம பிறருக்கு ஒரு நல்ல காரியம், ஒரு நல்ல வார்த்தை, ஒரு பாராட்டு சொன்னோம் என்று சொன்னால் அவர்கள் மூலமாக 1000 நற்காரியங்கள் வெளிப்படும் என்று சொல்கிறார். அப்படி என்றால் நம்முடைய ஒரு வார்த்தைக்கு, ஒரு பாராட்டுக்கு எவ்வளவு மதிப்பு இருக்கிறது என்பதை நாம் இந்த நாட்களிலே எண்ணி பார்ப்போம். 2 வாரங்களுக்கு முன்னால் ஞாயிறு திருப்பலி எங்களுடைய பங்கிலே சிறார் இயக்கத்தை சார்ந்த சிறுவர்களும் சிறுமிகளும் சிறப்பித்தார்கள். அப்பொழுது அந்த வாசகம் வாசிக்கிற பொழுது ஒரு சிறுவன் மற்ற சிறுவர்களை விட மிக அழகாக நேர்த்தியாக, ஒரு சிறுவன் வாசித்ததை போல் அல்லாமல் பெரியவர்கள் நல்ல பண்பட்டவர்கள் வாசித்ததை போல மிக அழகாக அந்த வாசகத்தை வாசித்தான். திருப்பலி முடிந்து ஆலய வளாகத்திலே நான் நின்று கொண்டிருக்கிற பொழுது அவன் தன்னுடைய நண்பர்களோடு சிரித்து கொண்டே வந்தான். நான் அவனுடைய கையை எட்டி பிடித்து பக்கத்திலே அழைத்து குனிந்து அவனிடத்திலே சொன்னேன், மிக அழகாக வாசித்தாய், கேட்பதற்கு அருமையாக இருந்தது, நல்லா இருக்கு பிள்ளை அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும்தான் சொன்னேன். அவன் சிரித்து விட்டு thank you sir அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போய்விட்டான். அன்றிலிருந்து இன்று வரை அந்த பையன் எப்பொழுதெல்லாம் என்னை கடந்து செல்கிறானோ அப்பொழுதெல்லாம் என்னை பார்த்து புன்னகைத்து விட்டு செல்கிறான். அந்த குழந்தையினுடைய புன்னகை நம்முடைய மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. பாருங்கள், ஒரு வார்த்தை, நன்றாக வாசித்தாய் என்று சொன்ன ஒரு வார்த்தை அவனுக்குள் ஏற்படுத்திய மாற்றம் பற்பல. இதை நாம் இந்த நாட்களிலே உணர கடமைப்பட்டிருக்கிறோம். பாராட்டுதல் என்பது ஒரு உயரிய குணம், ஒரு உன்னதமான குணம். பிறர் நம்மை பாராட்டுகிற பொழுது அந்த பாராட்டை நாம் பெற்றிருக்கிறோம் தானே, நாம் அனுபவித்திருக்கிறோம் தானே. அந்த பாராட்டை கேட்கிற பொழுது நம்முடைய உள்ளம் எவ்வளவு மகிழ்கிறது. பாராட்டை ஏற்கிற மனதிற்குள்ளாலே மிகப்பெரிய வேதியியல் மாற்றம் நடக்கிறது என்று வல்லுநர்கள் சொல்கிறார்கள். பாராட்டும் போது நாம் பலருடைய உயர்வுக்கு காரணமாகி விடுகிறோம். அதைவிட பேறு வேற என்ன இருக்க போகிறது? பாராட்டுதல் மனித குணங்களிலே உன்னதமானது என்று சொன்னேன். பாராட்டுதல் விரும்பாதவர் எவரும் இல்லை என்று சொன்னேன். ஒரு மாணவனுடைய திறமையை நாம் பாராட்டினோம் என்று சொன்னால், நல்லா பாடணும் மக்களே, உன்னுடைய பேச்சு அருமையாக இருந்தது, மிக அழகாக நடனமாடினாய், very good, keep it up, இந்த வார்த்தைகளை நாம் சொன்னோம் என்று சொன்னால் அவர்கள் தன்னுடைய திறமையை இன்னும் அதிகமாக வளர்த்துக் கொள்வார்கள். அந்த பாராட்டு அவர்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும், உத்வேகத்தை கொடுக்கும், தூண்டுதலை கொடுக்கும். ஒரு பணியாளரை, நம்மிடத்திலே பணி செய்கிற ஒரு பணியாளரை அவருடைய பணியை அங்கீகரித்து அவரை பாராட்டினோம் என்று சொன்னால் அவருக்கும் நமக்குமான உறவு பலப்படுகிறது. என்னுடைய முதலாளி என்னை பாராட்டி விட்டார், என்னுடைய மேனேஜர் என்னை பாராட்டி விட்டார் என்று சொல்லி தன்னுடைய பணியிலே இன்னும் அதிகமான கவனத்தை அவர்கள் செலுத்துவார்கள். ஒரு சாதனையாளரை பாராட்டினோம் என்று சொன்னால் அவர்களுடைய படைப்பை நாம் அங்கீகரிக்கிறோம் என்று அர்த்தம். அப்படி நாம் அவர்களை அங்கீகரித்து பாராட்டுகிற பொழுது அவர்கள் உற்சாகம் பெற்று இன்னும் பல சாதனைகளை நிகழ்த்துகிறவர்களாக மாறிவிடுவார்கள். ஆக பாராட்டு என்கிற அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு சொல் அல்லது இரு சொல்லுக்கு இருக்கிற வலிமை மிகப்பெரியது. குழந்தை வளர்ப்பில் கூட சொல்வார்கள், குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும்? தாலாட்டி, சீராட்டி, பாராட்டி வளர்க்க வேண்டும். வெறும் தாலாட்டு மட்டும் போதாது, சீராட்டினா மட்டும் போதாது, குழந்தையை பாராட்டி வளர்க்க வேண்டும் சிறு வயதிலிருந்தே. அதான் சொல்லுவோம்ல, தாய்மார்கள் சொல்லுவாங்க, என் செல்லம் இல்லை, என் அழகு பிள்ளை இல்லை, என் பிள்ளை எதை செய்தாலும் நல்லா தான் இருக்கும், இப்படியெல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? இது பாராட்டு. இந்த பாராட்டை கேட்டு வளர்கிற பிள்ளைகள் நிச்சயமாக அறிவிலே சிறந்து விளங்குவார்கள், சாதனையாளர்களாக உருவாவார்கள். பாராட்டு குழந்தைக்கு மட்டுமில்லை, பெரியவர்கள் வரை அத்தனை பேருக்கும் தேவைப்படுகிறது. சும்மா சொல்லி பார்ப்போமே, so cute, I am proud of you. ஒன்று நினைச்சு பெருமைப்படுற மக்களே, ஒன்று நினைச்சு சந்தோஷப்படுற மக்களே, வாழ்த்துக்கள் மக்களே, கங்க்ராச்சுலேஷன், எக்ஸலண்டா, சூப்பர்டா, சான்ஸே இல்லை. இது போலுள்ள வார்த்தைகளை நம்முடைய பிள்ளைகளிடத்திலே, நம்முடைய சக மனிதரிடத்திலே பயன்படுத்துகிற பொழுது அது அவர்களை உற்சாகப்படுத்தும், மென்மேலும் அவருடைய பணியை சிறப்பாக செய்வதற்கு வழித்துணையாக இருக்கும். வீட்டிலே, குடும்பத்தில் மனைவியை பாராட்டு, மனைவி செய்கிற நல்ல செயல்களை நாம் பாராட்டலாம். இப்படி செய்வேன்னு நினைக்கவே இல்லைப்பா, ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறியே, நினைச்சு கூட பார்க்கல, நீ இவ்வளவு சிறப்பாக செய்வாய் என்று பாராட்டலாம். மனைவி கணவனை பாராட்டலாம். என்னப்பா நான் உங்களை என்னமோ நினைச்சிருந்தேன், இவ்வளவு அழகா திட்டமிட்டு செய்துட்டீங்களப்பா, உங்களை நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு, உங்களை நினைக்கும் போது மகிழ்ச்சியாக இருக்கிறது என்கிற வார்த்தைகளை மனைவி கணவனை பார்த்து பயன்படுத்தினால் அங்கே உறவு பலப்படும். பாராட்டாமல் குறுகிய மனநிலையோடு இருந்தால் அங்கே உறவுகளில் சிக்கல் ஏற்படும். ஒரு சிறிய உதாரணம், ஒரு சிறுவன், அவனுக்கு அம்மா என்றால் உயிர், ஆனால் அப்பா என்றால் அவனுக்கு மிகப்பெரிய வெறுப்பு. காரணம், தந்தை அவனை எப்போதும் கண்டிப்பதை வழக்கமாக வைத்திருந்தார். படிக்கிற விஷயமாக இருந்தாலும் சரி, நண்பர்களோடு விளையாடுகிற விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த காரியம் அவன் செய்தாலும் அதிலே அவருடைய கண்டிப்பு என்பது இருந்தது. அவருடைய அன்பை அவன் உணரவில்லை.
அவர் அன்பை வெளிப்படுத்தவில்லை. அவனை கண்டிப்பதிலேயே குறியாக இருக்கிறார். எல்லாவற்றிலும் கட்டுப்பாடுகள், எல்லாவற்றிலும் கண்டிப்பு. இப்படியே காலம் செல்கிறது. அவன் வளர்ந்து இளைஞனாகிறான். வெளியூரிலே தங்கி படிக்கிறான். தந்தை திடீரென்று நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிறார். செய்தி கேள்விப்பட்டு ஊருக்கு வருகிறார். தந்தையினுடைய அடக்க சடங்கிலே கலந்து கொள்கிறான். உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள் எல்லோரும் கதறி அழுகிறார்கள். ஆனால் இவன் மிக மௌனமாக நிற்கிறான், அழவில்லை. அடக்க நிகழ்வுகள் முடிந்து வீட்டிற்கு செல்லுகிற பொழுது அவனுடைய நண்பன் கேட்கிறான், என்னடா உன் தம்பி தங்கச்சி அக்கா எல்லாம் அவ்வளவு அழுதாங்க, நீ அழவே இல்லை, அவ்வளோ அமைதியா நிற்கிற, உங்க அப்பா கிட்ட அவ்வளோ வெறுப்பா அப்படி என்று கேட்கிறான். அவன் பதில் மொழி எதுவுமே சொல்லாமல் கடந்து போகிறான். 2 நாட்கள் கழிகிறது. வீட்டிலே தந்தையினுடைய அறையிலே தந்தை பயன்படுத்திய ஒரு பெட்டி இருக்கிறது. அதை திறந்து பார்க்கிறான். அதிலே தந்தையினுடைய திருமண உடை, அவருடைய திருமண பத்திரிகை, அவர் முக்கியமாக கருதி பயன்படுத்திய பொருட்கள் எல்லாம் அந்த பெட்டியிலே இருக்கிறது. அதோடு ஒரு சிறிய நோட் புத்தகமும் இருக்கிறது. அதை திறந்து பார்க்கிறார். அதிலே தந்தை அவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய பிறந்த நாள், அவர்களை பற்றி சில குறிப்புகள் எழுதியிருக்கிறார். ஒவ்வொன்றாக படித்து கொண்டே வருகிறான். கடைசியாக அவனுடைய பெயர், அவனுடைய பெயருக்கு எதிரே தந்தை என்ன எழுதியிருக்கிறார் என்பதை பார்க்கிற பொழுது அங்கே அவனுடைய தந்தை எழுதியிருக்கிறார், மகனே, நான் உன்னை அதிகமாக நேசிக்கிறேன். நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய தலைமுறையில் நீதான் முதல் பட்டதாரி, நீதான் உயர்கல்வி பயின்று கொண்டிருக்கிறாய். எனவே நீ தடம் மாறிவிடக்கூடாது, நீ தடுமாறிவிடக்கூடாது என்பதற்காக உன்னிடத்திலே அன்பை காட்டுவதற்கு பதிலாக நிறைய கட்டுப்பாடுகளை உனக்கு விதித்து விட்டேன். உனக்கு பிடித்தமில்லாத ஒரு தந்தையாக இத்தனை நாட்களும் நான் வாழ்ந்து விட்டேன். ஆனால் உன்னை நான் அதிகம் நேசிக்கிறேன். நீ நல்ல நிலைக்கு வருவாய். என்னுடைய வாழ்த்து எப்போதும் உன்னோடு இருக்கும் என்று அங்கே எழுதி வைத்திருக்கிறார். அதை படித்தவுடன் அவனுடைய உள்ளம் உடைந்து போகிறது. தன்னுடைய தந்தை தன் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார், ஆனால் அதை ஒரு நாள் கூட வெளிக்காட்டவில்லையே என்று உணர்ந்து தந்தையினுடைய அடக்க நிகழ்வின் போது கூட அழாதவன் அன்றைக்கு அந்த புத்தகத்தை தன்னுடைய முகத்திலே புதைத்து கொண்டு அழுது தீர்க்கிறான். வெளிக்காட்டப்படாத அன்பு, வெளிக்காட்டப்படாத பாராட்டு பயனற்றது. அதை வெளிப்படுத்துகிற பொழுது அது பிறருக்கு உரமாக, வாழ்வாக அமையும். எனவே இந்த தவக்காலத்தில் பிறரை பாராட்ட கற்றுக்கொள்வோம். குறுகிய மனப்பான்மையோடு பிறரை பாராட்டாமல் அவர்கள் மீது வன்மம் கொண்டு அவர்களை தவறாக பேசியிருந்தால் அதற்காக மன்னிப்பு கேட்போம். பாராட்டாமல் கடந்து போன நாட்களுக்காக, பாராட்டாமல் கடந்து போன சூழல்களுக்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை கேட்போம். பிறரை பாராட்டுகிற நல்ல மனதை இந்த தவக்காலத்திலே இறைவனிடத்திலே வரமாக கேட்போம்.